உக்கிரமான மாலை வெயில் சற்று தணிந்திருந்த போதும் அந்தி வெயிலின் தாக்கத்தில் அவளுக்கு உடல் வேர்த்து கசகசக்கவே செய்தது. அவள் தினமும் அதிகாலை ஐந்து மணிக்கே எழுந்து வாசல் பெருக்கி குளித்து ஏழு மணிக்கெல்லாம் சமையல் வேலை செய்து முடித்து விடுவாள். இடையே ஹோட்டலில் கேஷியர் வேலை பார்க்கும் கணவர், பள்ளியில் படிக்கும் மகள் இருவருக்கும் செய்ய வேண்டிய பணிகளையும் கவனித்து விடுவாள். அனைவருக்கும் தனித்தனியே மதிய உணவுக்கும் டிஃபன் பாக்ஸ் பேக் செய்து வைத்துவிட்டு அவசரமாக இரண்டு வாய் சாப்பிட்டு விட்டு ஏழே முக்காலுக்கு அருகில் இருக்கும் பேருந்து நிறுத்தம் வந்து விடுவாள். அவள் வேலை செய்யும் கம்பெனியின் ஆம்னி வேன் அங்கே வரும். ஒரு சில சமயங்களில் அவள் வருவதற்குள் கம்பெனி வேன் போய்விடும். அப்புறம் அவள் இரண்டு பஸ் மாறித்தான் போக வேண்டும். அந்த சமயங்களில் அடித்து பிடித்து கூட்ட நெரிசலில் சிக்கி அவள் பயணிக்க வேண்டி இருக்கும். மாலையில் வேலை முடிய தாமதமானால் அவளால் கம்பெனி வேனுக்கு வர முடியாமல் போகும். அப்போதும் வெளியே வந்து அதே சிரமமான பேருந்து பயணம் செய்து வீட்டுக்கு வருவாள். பேருந்து நிறுத்தத்தில் இருந்து வீட்டிற்கு போகும் வழியில் வீட்டில் போய் செய்ய வேண்டிய வேலைகளை பற்றித்தான் வழக்கமாக யோசிப்பாள். ஏதாவது கீரை, காய்கறி, மளிகை சாமான் என்று வாங்கி கொண்டு நடப்பாள். அன்றும் அவள் அது போல கூட்டம் நிறைந்த அந்த கடை வீதியையும் பலவிதமான மனிதர்களையும், குறிப்பாக வேலை முடிந்து வீட்டுக்கு திரும்பி செல்லுகின்ற அவளை போன்ற பெண்களையும் வேடிக்கை பார்த்து கொண்டே நடந்தாள். பொதுவாக வேலைக்கு போகும் பெண்களுக்கு ஆடை அணிகிற விஷயத்தில் வீட்டில் இருப்பது போல சுதந்திரமாக விருப்பம் போல அணிவது கடினமே. நாலு பேர் வேலை பார்க்கும் இடத்தில் நேர்த்தியாக உடுத்த வேண்டுமேன்னு இருக்கிறதுலேயே நல்ல புடவை அல்லது சுடிதாரை உடுத்திக்கிட்டு போக வேண்டி இருக்கும். இந்தியர்களின் பெருமை இந்தியர்களின் உடைமை. குறைந்தபட்சம் தலையை சீவி ஏதாவது ஒரு பூ அல்லது கிளிப் போட்டு முகத்தையும் சற்று ஒப்பனைப்படுத்தி சின்னதா ஸ்டிக்கர் போட்டு அல்லது குங்குமம் வைத்து கொண்டு போகணும். அவளைப் போலவே இருப்பதை வைத்து எளிமையாக ஒப்பனை செய்து கொள்பவர்களும் இருக்கிறார்கள். மற்றபடி அழகு நிலையம் போய் ஒப்பனை செய்து கொள்கிறவர்களும் இருக்கிறார்கள். இப்படி சிந்தனையோடு அவள் சாலையோரம் நடந்து கொண்டிருந்த போது எதிரே ஒரு தடியன் சைக்கிளில் வேகமாக அவளை மோதுவது போல வந்தான். கடைசி நிமிடத்தில் அவனை கவனித்து சட்டென்று அவள் விலகி நின்றாள். ஆனால் அவனிடம் இருந்து விலகிய நேரத்தில் சற்று தடுமாறி பக்கவாட்டில் நடந்து வந்த ஒரு வயதான அம்மா மீது மோதிவிட்டாள். அவள் மோதிய வேகத்தில் அந்த அம்மாவும் விழப்போக அவள் சமாளித்து அவரை தாங்கி பிடித்து கொண்டாள். சாரிம்மா, கவனிக்கல, அந்த ஆள் என் மேல இடிக்கிற மாதிரி வந்தான், அதான் உங்க மேல நான் மோதிட்டேன், மன்னிச்சிடுங்க. பரவாயில்லம்மா, இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைங்க பாதுகாப்பா வெளியே போயிட்டு வர்றது பெரிய விஷயமா இருக்கு. இந்த குடிகாரன் திருட்டு பசங்க கிட்ட சிக்காம வீடு போய் சேர வேண்டி இருக்கு, என்ன செய்யறது அதற்குள் போதையில் தாறுமாறாக சைக்கிளை ஓட்டிக்கொண்டு வந்தவன் வேகமாக போய்விட்டான். அந்த அம்மா சொன்னது பற்றி அவளும் யோசித்தாள். ஆமாம், பெண்கள் பொது இடத்தில் நடந்து செல்லும் போது இது மாதிரி பல சோதனைகளை சந்திக்க வேண்டி இருக்கு. பெண்களை காட்சி பொருளாக அல்லது கவர்ச்சி பொருளாக மட்டுமே பார்க்கிற மனிதர்கள் அந்த பெண்களும் நம்மை போல உணர்வுகள் உள்ள ஜீவன் என்று நினைப்பதில்லை. அவர்கள் ரசிக்கின்ற அந்த பெண் அந்த நேரத்தில் சந்தோஷமான மனநிலையில் இருக்கிறாளா, மன வருத்தத்தில் இருக்கிறாளா, அல்லது மாதா மாதம் வருகின்ற வயிற்று வலி, உடல் வலியில் சிரமப்படுகிறாளா, இப்படி எதுவுமே தெரியாமல் அவரவர் மனதுக்கு தோணியபடி ஒரு பெண்ணின் வெளித்தோற்றத்தை மட்டும் வைத்து பார்க்கிறார்கள். அவள் காதுபட சிலர் பெண்களை வர்ணித்து பேசுவதை கேட்டிருக்கிறாள். அந்த வார்த்தைகளை கேட்க அவள் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன் இப்படி வக்கிரமாக சிந்திக்கிறார்கள் என்று கோபம் கூட வரும். என்ன செய்வது, இப்படியும் சில மனிதர்களின் பேச்சுக்களை பார்வைகளை சகித்து கொண்டுதானே பெண்கள் தினமும் வேலைக்கு போய் வர வேண்டி இருக்கிறது. இதை பற்றி பேசி பிரச்சனையை பெரிதாக்கினால் கடைசியில் பாதிக்கப்படுவதும் பெண்களாகத்தான் இருக்கும். அந்த வயதான அம்மாவின் பேச்சும் தோற்றமும் அவளுடைய அம்மா அவளுக்கு சொன்னதை இப்போது ஞாபகப்படுத்தியது. அந்த காவிரி ஆற்றுக்கு பொன்னி நதின்னு ஒரு பேர் இருக்கு. அது குடகுமலையில் புறப்பட்டு கடலை சேருகிற வரைக்கும் பல காடு மேடு பள்ளம் பாறைன்னு எல்லா தடைகளையும் தாண்டித்தான் போகணும். சில நேரம் அது அமைதியா போகலாம்னு வளைந்து நெளிந்து போகும். அதே நேரத்தில் கோபமாகிட்டா எதிரே வர்ற தடையை எல்லாம் துவம்சம் பண்ணிட்டு ஆக்ரோஷமாகவும் போகும். அந்த காவிரி ஆறு மாதிரி நீயும் உன் வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் தைரியமா எல்லா பிரச்சனைகளையும் கடந்து போகணும். அதுக்குத்தான் நான் உனக்கு பொன்னின்னு பேரு வச்சிருக்கேன். அந்த வார்த்தைகள் பொன்னியின் நினைவுக்கு வந்ததும் அவளுடைய உடல் சோர்வு எல்லாம் பறந்து போனது. அந்த வயதான அம்மாவிடம் இருந்து விடை பெற்று கொண்டு தெம்பாக நடக்கத் தொடங்கினாள் பொன்னி. அவளுடைய பருவ வயதில் பொன்னிக்கு அவள் அம்மா சொன்ன அந்த வார்த்தைகள் எல்லா பெண்களோட வாழ்க்கைக்கும் இன்றும் என்றும் பொருந்தும் இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.